என் அன்பார்ந்த பெற்றோர்களே, என் குழந்தை 80 மார்க் தான் வாங்குகிறான். அதோ அந்த எதிர் வீட்டில் இருக்க குழந்தை 90 மார்க் வாங்குகிறான். என் குழந்தை செகண்ட் ப்ரைஸ் தான் வாங்குகிறான் ஸ்போர்ட்ஸில். அதோ அங்கே இருக்கானே அவன் வீட்டு பையன் வந்து எல்லாத்துலேயும் ஸ்டேட் லெவலில் ப்ரைஸ் வாங்கிட்டுருக்காரு. என் குழந்தை ஃப்ளூயண்ட்டாக பேச மாட்டேன்றான் இங்கிலீஷில். என் தங்க பையன் என்னம்மா பேசுகிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர்களாக இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். ரொம்ப சிம்பிளான சொல்யூஷன் இது நான் கொடுக்க போகிறேன். இப்போ நம்ம போய் ஒரு ஃபோன் வாங்கிட்டு வரோம். என்ன வேலை கொடுத்து வாங்குகிறோம்? லட்ச ரூபா கூட 2 லட்ச ரூபாய்க்கு ஃபோன் கிடைக்கிது இப்போல்லாம். ஒரு ஃபோனை வாங்கிட்டு வரோம். அது வாங்கிட்டு வந்தோடனே அதை வச்சுன்னு ஒன்றுமே பண்ண முடியாது. நானும் என் ஃப்ரெண்டும் அதே கடைக்கு போயிட்டு ஒரே மாடல் ஃபோனை நானும் லட்ச ரூபா கொடுத்து வாங்கிட்டு வரேன், அவரும் 1 லட்ச ரூபா கொடுத்து வாங்கிட்டு வராரு. ஒரு மாதம் கழித்து நாங்கள் சந்திக்கிறோம். நான் சொல்கிறேன், என் ஃபோன்லேருந்து ஒன்றுமே பண்ண விடலப்பா அப்படின்றேன். அவர் அவருடைய ஃபோன்லேருந்து நிறைய விஷயங்களை பண்ணுறாரு. ஸ்விக்கி ஆர்டர் பண்ணுறாரு, ஆர்டர் பண்ணால் உடனே வந்துடுது. அவர் ஊபர் புக் பண்ணுறாரு, கார் கரெக்டாக வந்துடுது. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வருது, இமெயில் வச்சுக்கிறாரு, அதுலேயே எக்ஸ் பேஜ் வச்சுருக்காரு, முன்னெல்லாம் ட்விட்டர்னு சொல்லுவேன், லிங்க்டின் வச்சுருக்காரு. ஆனால் என்னால் அதெல்லாம் யூஸ் பண்ணவே முடியல. நான் அவர்கிட்ட போய் சொன்னேன். அப்புறம் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, இந்த பாரு, ரெண்டு பேரும் ஃபோனு வாங்கும்பொழுது Factory setting தான் வரும் அந்த ஃபோனு. அந்த ஃபோனில் நம்ம நமக்கு தேவையான ஆப்பெல்லாம் போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊபர் ஆப் எனக்கு போட்டு கொடுத்தாரு. அப்புறம் அந்த ஸ்விக்கி ஆப் போட்டு கொடுத்தாரு, வாட்ஸ்அப் ஆப்பை போட்டு கொடுத்தாரு, அந்த ட்விட்டர் இப்போ எக்ஸ் பேஜ்னு சொல்கிறோமே எல்லாம் போட்டு கொடுக்குறேன். அப்புறம் நான் சொன்ன வார்த்தையெல்லாம் கேட்குது. அதே மாதிரி தான் கம்ப்யூட்டர் கூட. நம்ம கம்ப்யூட்டர் வாங்கும்போது அது வந்து Factory setting வரும். அதுக்கப்புறம் அந்த கம்ப்யூட்டர் நம்ம எது எதெல்லாம் அதுகிட்டேருந்து வேலை வாங்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா சாஃப்ட்வேரும் அதில் நம்ம லோட் பண்ணிக்கணும். சில சாஃப்ட்வேரு சில ஆப்பெல்லாம் ஃப்ரீயாக கிடைக்கும், சில இதெல்லாம் பணம் கொடுக்கணும். என்ன நம்ம அதை வச்சுன்னு செய்யணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அதை நம்ம வடிவமைத்து கொள்ளணும். ஆனால் ஃபேக்ட்ரியிலேருந்து வர கம்ப்யூட்டர், ஃபேக்ட்ரியிலேருந்து வர மொபைல் ஃபோன், நாங்கள் ரெண்டு பேரும் வாங்கினது ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஹார்ட்வேர் ஒன்று தான் ரெண்டு பேருக்குமே, ஆனால் சாஃப்ட்வேர் தான் வித்தியாசம். எதுக்காக இந்த எக்ஸாம்பிள் நான் கொடுக்குறேன் அப்படின்னா, குழந்தை வளர்ப்பும் இப்படி தான். கடவுள் நமக்கு குழந்தையை கொடுக்கும்பொழுது Factory setting வந்துடும். அந்த குழந்தைக்கு எல்லா விதமான பார்ட்ஸும் இருக்கும். மூளை, ஹார்ட்டு எல்லாமே கம்ப்ளீட் 100%, ஒரு குறையும் இருக்காது. அந்த குழந்தையை வளர்க்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஆப்பாக நம்ம இன்ஸ்டால் பண்ணணும். ஆப் அப்படின்னு சொல்லும்பொழுது இப்போது கான்சன்ட்ரேஷன் அது ஒரு ஆப், அட்டென்ஷன், டைம் மேனேஜ்மெண்ட், நல்ல வார்த்தையை பேசுகிறது, கடுமையாக உழைக்கிறது, வகுப்பில் அட்டென்ஷனோடு இருக்கிறது, மெமரி நல்லா வச்சுக்கிறது, எதை செஞ்சாலும் கரெக்டாக செய்யறது, ஒரு போட்டி போடக்கூடிய மனப்பான்மை, விடாமுயற்சி, பர்சீவரன்ஸ், கன்சிஸ்டன்சி, தினம் செய்கிறது, பெரியவங்களை மதிக்கிறது, டிசிப்ளின், ஒபீடியன்ஸ், இது எல்லாமே ஒவ்வொரு ஆப் ஆட்டம். அதை நம்ம இன்ஸ்டால் பண்ணணும், தானாக வந்துடாது. எப்படி Factory setting கூட எல்லா சாஃப்ட்வேரும் வந்துடாதோ அதே மாதிரி தான் இது கூட. ரொம்ப கிளியராக நம்ம புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் எப்படி நம்ம பில்டப் பண்ணுறோம்? இந்த இடத்துல பேரண்டிங் என்ற ஒரு பரிமாணம் வருது. அந்த பேரண்டிங் அப்படின்றது அந்த குழந்தைகளுக்கு நம்ம என்னென்னலாம் நம்ம சொல்லிக் கொடுக்குறோமோ அதெல்லாம் மனசில் வாங்கிக்கிட்டாச்சானா அதுக்கப்புறம் எதிர்த்து வீட்டு பையன் 100 மார்க் வாங்குறான்னா நம்ம பையனும் 100 மார்க் வாங்குவான். ஏன்னா அந்த பர்சீவரன்ஸ் ஒன்று வந்தாச்சு. எதிர்த்து வீட்டு பையன் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டான்னா ஸ்போர்ட்ஸில் இல்லை ஸ்டேட் லெவலில் விளையாடுறேன்னா இவனுக்கும் வந்துடும். ஏன்னா அந்த ப்ராக்டிஸு, அந்த டெலிபரேட் ப்ராக்டிஸு, ரைட், அந்த ஹார்ட் ஒர்க்கு அதெல்லாம் கற்றுக்கிட்டோம்னா அவரால் முடியும்னா இவரால் முடியும். அதை விட்டுட்டு என்னுடைய மொபைல் ஃபோனை நான் கர்ஸ் பண்ணுறேன், இல்லை நான் கோவப்படுறேன், என்னுடைய கம்ப்யூட்டர் நான் கோவப்படுறேன், குழந்தைகளை கோவப்படுற எப்படியோ அது மாதிரி தான் அதுவும். அவங்கெல்லாம் பச்சை மண்ணுன்னு சொல்லுவாங்க. நம்ம அவங்கள எப்படி வேணால் நம்ம உருவாக்கலாம். அதனால தான் இந்த வீடியோஸ் எல்லாம் நான் போட்டுட்டு வரேன் இந்த Ekalaiva என்ற சேனலில். நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்களான்னா பார்க்கலாம், இதுலேயும் பார்க்கலாம். ஆனால் இது யூடியூப்பில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு அந்த எல்லா பிளேலிஸ்ட்டோடு உங்களுக்கு வந்துடும். தரவாக பாருங்கள். கிட்டத்தட்ட 8000 வீடியோ நான் ஏற்றிருக்கேன். உங்களுக்கு படிப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குதா, மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. நானும் ராதா மேடமும் we also do counselling. வானமே இல்லை என்று அறக்கட்டளை சார்பில் ஒரு சேவையாக நாங்கள் பண்ணிட்டு வரோம். அவங்கள நேராக கூப்பிட்டு வரும்பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகளை எக்ஸ்பிளைன் பண்ணி we try to help those families. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். டீச்சர்ஸு, உங்கள் மற்ற சொந்தக்காரங்களாம் அனுப்புங்க. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.